சொர்க்கம், மத்தியம், பாதாளம் என்று சொல்லக்கூடிய மூ உலகங்களையும் அடைக்கால வல்லமை படைத்து இதோ ஈஸ்வருடைய சதா சமரத்திலே வேள்வியிலே பிறந்ததனால் வீரபத்திரன் வீரபத்திரன் பெயர் பெற்று சிறு சிறப்பு யாரங்கே?
போட்டாவும் மூஞ்சியில கைய வைக்க,
போடாவும் மூஞ்சல் என்ன கைய வைக்க.
போட்டாவும் மூஞ்சியில கைய வைக்க, போட்டா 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 போட்டாவும் மூஞ்சி
போடா போடா இல்ல கைய வைக்க.
உன் புத்தி கட்ட தலையிலையா. ஊ
ஊ
ஐ,
ஊ
யார் தெரியுமா?
யாரு?
என்ன இது?
என்னடா என்னடா
என்ன நாடு? என்னடா நாடு?
சொல்றா பாடு.
யாரோ பாடு.
சிரிக்காத தேவிடா பையா,
ஏய்
நீ சிரிச்சா சூத்தா என்ன எரியுது.
சொல்றா சொல்றா, இது என்ன நாடு?
என்ன தமிழ்நாடு?
தமிழ்நாடு தெரியாது.
ஆ
நான் யாரு சொல்றேன்? ஏய், தமிழ்நாடு தெரியுது, இருந்தாலும் இது என்ன வேஷம், என்ன நாடு, என் தாயார் தந்தையார் தெரியுமா?
நல்லா டைஸ் தான் போடுறாங்க. ஆ நீ பவுடர் போட்டிருந்தாலும் உனக்கு தான்டா தெரியணும். என்ன கேட்டா நான் என்னடா சொல்லுவான்?
வந்த உடனே இதெல்லாம் கேட்கறேன்ல. டேய் போகட்டும், இருந்த போதிலும் இது என்னடா அலங்கோலம்?
ஆ ஆ ஆ இது தெரியல இது.
ஏடா இது என்ன பல்லு மட்டும் பிடிக்குது முன்ன ரெண்டு.
ஆ ஐயோ எஜமா, இந்த கதையா கேக்குறா எஜமா.
ஆ ம் ம்
எங்க எகுத்து வீட்டுல பையன் ஒருத்தவங்கிறான்.
ஆ
அவன் அந்த போண்டா வண்டி ஒன்று வச்சுக்கிறான்.
ஆ
அது வச்சு
டேய் யாரா கைதா போண்டா வண்டியா?
போண்டா வண்டியிலடா, ஹீரோ வேண்டாம் ஹீரோ வேண்டாம்.
ஆ
நீ சொல்ற நான் கேட்டுக்கிறேன்.
நீ மென்டல்டா நீ.
ஆனா மெட்டுல எங்க போட்டு சிந்தனை.
ஐயா அந்த வண்டி எத்தனை முறுக்கு முறு முறு முறுக்குறான்.
டேய் டுர்ரு டுர்ரு டுர்ருன்னு முருகிறானு.
அப்படியே சீனா காட்டுறான்.
ஆ சீனை காட்டலடா.
ஆ
ஏய் இதெல்லாம் முடியாது. ஆ ஆ ஆ
சீனா காட்டுறா. அவன் முறுக்கி நின்னான் போயிரா. அது எனக்கு வெறுப்பாயிடுச்சு.
ம்
எங்க வீட்டுக்கு போய் என் பொண்டாட்டிங்கம்மா பலா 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 அடிச்சேன்.
ஆ என்னத்துக்கா
என்னத்துக்கு சொல்லலாம், அவன் மாமா வீட்டுல இருந்து எனக்கு எதுவுமே வாங்கி தரல.
எதுவுமே வாங்கி தரல.
ஆமா, அதான் அடிச்சு உங்களை அமுச்சு விட்டான்.
அப்புறம்
அவங்க வீட்டுக்கு அவங்க வீட்டுக்கு அமுச்சு விட்டு
மாமி வீட்டுக்கு ஆ ஆ இப்படி இப்படின்னா என்னடா அர்த்தம்?
அதான் அதான் வண்டி வாங்கினு வா.
வந்து ஓஹோ உனக்கு இந்த மூஞ்சி உனக்கு ஒரு பொண்ணு கொடுத்தா பாரு, அவன் எவ்வளோ மானம் கட்டவனா இருப்பான் பாரு.
ஆ
என்ன அழகு குஞ்சு பண்ணிட்டா நீ.
என் பல்லா கூட்டிட்ட நீ. அது
அது அது பெல்லாக்குட்டியா குடியா ஒண்ணு துண்ணு பாக்குறான் பெல்லாக்குட்டியா மூஞ்ச பத்தி
எஜமா போ வாங்கினா சொல்லிட்டு அவன் வாங்கின வந்துட்டான்.
சொல்லு.
அவன் வாங்கின அந்த வண்டி புளிச்சுரு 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 ஆ பல்சுரு பல்சுரு.
என்னதா சரி பல்சிடுறா. ஆ ம் ஆ
அது நான் எடுத்துக்கினா அந்த எழுத்து முருகுனா அவன்கிட்ட போய் ஏய் நம்மள ரேஸ் கட்டி ஏய் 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 அவன அவன்
யாரா யாருடா யாருடா? இங்க வந்து
அங்க வந்து இங்க வந்துட்டுக்குது அப்படியே. அவனை ரேஸுக்கு கூட்டம் போயிடா.
ஆஹா ஏ ம்
அவங்கள வாடா வச்சுக்கலான்ட்டான். நானும் அவன் அப்படியே முறுக்கின நூறுல போறோம்.
ஆ
வருமா நூத்தி எட்டுல வரேன், நூத்தி எட்டுல வரேன்.
வரும்போதியா பின்ன எல்லாம் பின்ன பொண்ணை விட்டு வண்டி எடுத்து விட்டு வரும் பூரா நூற்றி எட்டுல தான் வரான்.
ஏன் கேளியா?
என்ன பண்றது?
ஐயா நான் நூறுல முறுக்கின்னு போனேன், கண்ட்ரோலே வரல வண்டிய.
ஆமா வரும்போது நூற்றி ஆ ஆ
எத்தனை புளியா மரத்துல விட்டு அங்க அடிபட்டுதான் அந்த பல்லு
இந்த பல்லு இதோட வந்துக்கிற
அங்க பட்டன்னு இப்படி கலப்பிக்கிச்சு. அது
சரி வாங்கட்டா.
அது
யார் தெரியுமா?
அது என்ன இன்னும் இன்னும் ஆடை போட்டு என்ன ஆடுன்ட்டு
ஆடா இது என்னடா ஆடா?
எது?
இது இது இது
இதுதான் ஜில்கா புழக்கம்.
என்ன புழுகா?
ஜில்கா புழக்கம்.
சிலுக்கா புழுகாதடா, சிலுக்காட.
எங்கப்பா எடுத்தாத?
எங்கடா எத்த தம்பி?
ஆ இதுனா எங்கேயுமே கிடைக்காது.
ஆ
இதுனா வெளிநாட்டுல மட்டும்தான் கிடைக்குமே.
எங்கடா எத்த?
காடு காடு வெளிநாட்டு. ஐயோ சோடா கல்ல எத்த
சோடா கடையில எங்க தச்ச?
இது எங்க தச்சேன் கேட்கலையா? காளாங்கல்ல தச்சேன்.
எங்க சோடா கடையில எடுத்து காயா கடையில தச்சா?
காளாங்கல்ல.
சோடா கடையில கூட யாருன்னா எடுப்பாங்களா?
ஆமா
ஏண்டா ஜவுளி கடையில எடுத்துன்னு சொல்லு, கறி கடையில் தச்சுன்னு சொல்லு.
எஜமா இது ஆர்டர் போனா சும்மானா வரணும்.
ஆ
அது அந்த அந்த அது செல்லு மூலியமா போனோம்.
ஆ
அது அந்த ஆப் பேரு சொன்னாங்கப்பா. ஆ புல்காடு புல்காடு.
என்னது புல்காடு? புல்காடு இல்லடா, சிம் கார்டு.
அது என்ன
Sim card.
Sim card? அது புல்காடு அது.
அட சே, சிம் கார்டுடா.
ஆ அதுல ஆர்டர் பண்ணது இந்த துணி.
ஆஹா ஓஹோ ஆ ஆ சரி சரி போகட்டும்.
உனக்கு ஒன்னா சொல்ல ஜில்கா புல்கா மாத்திரம் தரேன். ஆ ஆ ஆ
இருந்தாலும் ஒரு நேரத்தில் தக்கனாகப்பட்ட தச்சிகாபுரி ஆண்டவன் யார்?
ஆ
என்னுடைய தாய் மாமன்.
உங்க தாய் மாமன்.
ஆமாண்டா, தட்சிணாபுரியை ஆண்டு வந்தவன்.
ஆ
நேரம் இல்ல, இல்ல விபரமா சொல்லலாம்.
ஆ ஆ ஆ ஆ
இல்ல பதிலா தட்சிணாபுரியை ஆண்டு வந்தவன் என்னுடைய மாமன். யாரு?
யார்?
தாய் மாமன்.
தாய் மாமன்.
என்னுடைய மாமன் பெற்றெடுத்த பிள்ளைகளை எத்தனை எத்தனை தெரியுமா?
ஆ எத்தனை?
ஐம்பத்தி ஓரு பெண்களை பெற்றார்.
ஆம்பித்த ஒண்ணு.
ஆமாடா, தட்சிணாபுரியை ஆண்டு வந்தவன் தக்கேஸ்வரன்.
ஆ தக்காஸ்தரை.
தக்கன் ஐம்பத்தி ஓரு பெண்களை பெற்றார்.
ஆ யார்?
முந்தி பிறந்தவன் யார்? தாட்சாணி பிறந்தாள். என்னுடைய தாய்
தசானி.
தசனடா தாட்சாணி.
ஐ தசானி.
டேய் தாட்சாணி தக்கனுடைய யாகத்திலே பிறந்தவன் தாட்சாணி.
ஐ தசானி. ஐ தசானி.
டேய் தாட்சாணி பிறந்தார்.
தாசானி பிறந்தா.
தாட்சாணி பிறந்து என்ன செய்தா?
ஆ என்ன செய்தா?
டேய் வளர்ந்து தக்க பருவம் அடைந்த பிறகு யாருக்கு தெரியுமா பெண் கேட்டார்கள்?
ஆ ஆ ஆ யாரு?
கைலாயபதியா இருக்கக்கூடிய எனது தந்தை ஈசனுக்கு பெண் கேட்டார்கள்.
ஆ ஈஸ்வரனுக்கு.
ஆமாண்டா, பெண் கேட்டார்கள்.
ஆ ஆ ஆ ஏன்?
கொடுக்க மறுத்து விட்டார். ஏனென்றால் அவருக்கு இருக்க இடம் கிடையாது, உடுத்த ஆடை கிடையாது, சுடுகாட்டு சாம்பலை உடலெங்கும் வெந்நீராக பூசிக்கொள்ளும் புலித்தோல் அணிந்தவன்.
ஆ ஆ ஆ ஆ ஆ
அப்பேற்பட்ட இடுகாட்டு பித்தனுக்கு என் மகளை தருவதா என்று கொடுக்க மறுக்கிறார்.
ஆ உங்க மகன்.
ஆமா, யாரு?
ஆ தக்கன் உங்க தாய் மாமன்.
தக்கண்டா, என்னுடைய மாமன், தாய் மாமன்.
ஆ ஆ ஆ என்ன செய்தார்கள்?
கொடுக்க மறுத்து விட்டார். அப்படி கொடுக்க மறுத்தினால் என்ன செய்தார்கள்? அனைவரும் ஒன்றாக சேர்ந்து என்னுடைய தந்தை தாட்சாணி திருட்டுத்தனமாக அழைத்து சென்று திருமணம் செய்து கொண்டார்.
ஆ ஆ ஆ ஆ சரி.
யார? திருட்டுத்தனமாக அழைத்து சென்று திருமணம் செய்து கொண்டார் என்னுடைய தந்தை ஈசன்.
ஆ யார் உங்க தந்தையா?
ஆமாண்டா, திருமணம் செய்து கொண்டேன்.
ஆ ஆ
பிறகு ஐம்பத்தி ஒரு பெண்களை முதல் பிறந்தவள் தாட்சாணி திருமணம் செய்து கொண்டான்.
ஆ ஆ
இருபத்தி ஏழு பெண்களை சந்திர பகவானுக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
சந்திர பகவானுக்கு. ஆ யார்?
ஆமாண்டா, அந்த இருபத்தி ஏழு பெண்கள் யார் தெரியுமா? இருபத்தி ஏழு நட்சத்திரம்: அஸ்வனி, பரணி, கிருத்திகை, புனர், பூஷம், ஆயிரம், மகம், அவிட்டம், உத்திராடம், பூராடம், மகரம், ரேவதி, கும்பம் என்று சொல்லக்கூடிய இருபத்தி ஏழு பெண்களை சந்திர பகவானுக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
ஆ ஆ ஆ ஆ சந்திர பகவான்.
கடைசி பெண்ணு தான் ரேவதி.
ரேவதி.
அவளால வந்ததான் ஹரிச்சந்திர புராணமே.
ஆ ஆ ஆ
டேய், அப்படி இருந்த வயதிலும் பதிமூணு பெண்களை காசி பரிசுக்கு திருமணம் செய்து கொடுத்தான்.
யாருக்கா?
காசி பரிசு.
காட்சி பத்தி.
ஆமா, பதிமூன்று பெண்களை திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ
அப்படி பதிமூணு பெண்களை திருமணம் செய்து கொடுத்து அஜய் திதி சொல்லு.
ஆ ஆ அதி சிதி.
தாண்டா. டேய், இந்த பாடம் தாண்டா எழுதாத அதை படிக்காத வரக்கூடிய பாடம் இதுதான். இதெல்லாம் படி முன்னேறிடுவேன்.
நீ நீ ஒழுங்கா சொன்னா தானே என் வாய் அதான் என் வாயில போய் என்ன
அத அதி திதி. டேய், திதிக்கு பிறந்தவர்கள் முப்பத்தி முக்கோடி தேவர்கள், அதிக்கு பிறந்தவர்கள் அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுர மக்கள்.
அதிக்கு பிறந்தவர்கள் ஆறாயிரம் கோடி.
அறுபத்தி ஆறாயிரம் கோடி அசுர மக்கள்.
ஆ ஆ ஆ
அப்படி பிறந்த போதிலும் பதிமூன்று பெண்களை காசி பிரதேசத்தில் திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ ஆ
பத்து பெண்களை வைவசுத பட்டினம் யமலோகத்தை ஆண்டு வரக்கூடிய யமதர்மனுக்கு திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ யம தர்மனுக்கு.
ஆமா, டேய், யமதர்மனுக்கு பத்து பெண்களை திருமணம் செய்து கொடுத்தார்.
ஆ ஆ
அந்த யமதர்மன் பெற்றெடுத்த பிள்ளைகள் எத்தனை தெரியுமா?
எத்தனை?
ஒன்பது பிள்ளைகள் பிறந்தன.
ஒன்பது பிள்ளைகள்.
ஆமாடா, பத்மாவதி கல்யாணத்துல யம வருஷம் ஆகல.
ஆ ஆமா ஆமா, அதே தான். ஆ ஆ யார்?
ஒன்பது பிள்ளைகளை பெற்றெடுத்தார். அந்த ஒன்பது பிள்ளைகள் யார் தெரியுமா? ஒன்பது நவகிரகங்கள்: சூரியன், சந்திரன், புதன், சுக்கிரன், அங்காரகன், ராகு, கேது, செவ்வாய், சனி.
ஆ சனி.
கடைசி குலத்தோட சனி பகவான்.
ஆ ஆ
ஒன்பது பிள்ளைகளை பெற்றெடுத்தார். இப்படி பெற்றெடுத்த போதிலும் என்ன செய்தார் தக்கன்?
என்ன செய்தார்?
நம்முடைய பெண்ணை கொடுக்க மறுத்து விட்டோம், திருட்டு தனமாக அழைத்து சென்று தேவர்கள் முன்னிலே ஈச திருமணம் செய்து கொண்டான்.
ஆ ஆ ஆ
அதனால் இவன் இனிமேல் வாழக்கூடாது அப்படி என்று நினைத்து சத்த ரிஷிகளையும் அழைத்து யாகம் வளர்க்கிறார் தட்சிகாபுரியிலே.
ஆ ஆ ஆ ஏகாபுரத்தில்.
தக்கன் தட்சிகாபுரி பட்டணம், தக்கேஸ்வரன் பேரு.
ஆ ஆ
தக்கன் என்ன செய்தார்? யாகம் வளர்க்கிறான்.
ஆ எதற்காக?
எதற்காக? தேவர்கள் அழிய வேண்டும், அந்த ஈசன் அழிய வேண்டும் என்று அனைவருக்கும் சத்த ரிஷிகளுக்கும் அழைப்பு கொடுத்து யாகம் வளர்த்தினான்.
ஆ ஆ ஆ ஆ
ஆனால் ஒரு மருமக பிள்ளை, என் தந்தை ஈசன், அவருக்கு அழைப்பு கொடுக்கவில்லை.
ஆனால் மருக பிள்ளை உங்க தந்தையா? ஆ அதனால் ஆ ஆ
அழைப்பு கொடுக்காதனால் என்னுடைய தாய் தாட்சாயணி என்ன செய்தது? சென்றது. அப்பா, மாமன் வீட்டில் மாபெரும் விழா நடக்கும் போது மருமகன் இல்லையே, மருமகனுக்கு அழைப்பு கொடுக்கவில்லை என்று நினைத்து அங்கு போய் கேட்டேன்.
ஆ ஆ ஆ கேட்டீங்க.
கேட்டனால் என்ன சொன்னா?
என்ன சொன்னார்?
சுடுகாட்டு சாம்பலை உடலாங்க பூச்சிக்குளம் அந்த இடுகாட்டு பித்தனுக்கு நான் ஏன் அழைப்பு தர வேண்டும் அப்படி என்று ஆணவத்தோடு அகம்பாவத்தோடு பேசினார்.
ஆ ஆ
அப்படி பேசிய போதிலும் இவன் யாகம் வளர்த்து வளர்த்த என்னுடைய தந்தைக்கோ வேர்வையாக உடலெல்லாம் மணலமயமாக தடை வீசுகிறது, வேர்வையாக கொட்டுகிறது.
ஆ ஆ ஆ
இவன் அழிய வேண்டும் என்று தக்கன் யாகம் வளர்த்தினான் அல்லவா?
ஆ என்ன நடந்தது?
அதனால் என்ன என்ன நடந்தது என்றால், டேய், ஈசன் அழிய வேண்டும் அப்படி என்று யாகத்தை வளர்த்தினான் அல்லவா?
ஆ ஆ ஆ
அந்த தக்கனை அழிப்பதற்காக டேய், ஈசனுடைய சடாமுடி
சடாமுடியா? ஆ
இந்தடா இந்த சடாமுடியில ஒன்றை பிடுங்கி அந்த யாகத்திலே எறிந்தார்.
ஒண்ணு புடிங்கயா? ஆ ஆ
ஆமா, அந்த யாகத்திலே எறிந்ததினால் அகோர கோபத்தோட அகோர வீரபத்திரன்
சிரிக்காதீங்க.
அகோர வீரபத்திரன் உருவமாயினே.
அகோர வீரபத்திரை. ஆ ஆ
அப்படி சென்று, மகனே நீ சென்று எங்க யாரு தட்சிகாபுரி சென்று அம்மான் அம்மான் என்று பார்க்காமல் தக்கனை அழித்து விட்டு வா அப்படி என்று அனுப்பி வைத்தார்கள்.
எங்க தச்சகாபுரி. ஆ ஆ ஆ ஆ
சென்று எனக்கு முன்ன ரெண்டு பேர் போய்க்கிறானுங்க.
யார் உனக்கு முன்னிய?
ஆமா, எங்க அண்ணன் விநாயக பெருமா, ரெண்டாவது முருக பெருமா, இவங்க எல்லாம் போய்க்கிறாங்க.
யார் யாரு? உங்க அண்ணன் விநாயகர் முருகபரகன். ஆ ஆ ஆ
எங்க அண்ணன் என்ன பண்ணான் தெரியுமா? போனா தக்கனை அழிக்கலான்னு உண்டை சுட்டி கொடுத்தான். உண்டிய பொறுக்கி துணுங்கிறான்.
யார் உண்டிய? ஆ ஆ ஆ
ஆ சரி, மீறி போய் தேவர்களாம் முறையிட்டு போய் தக்கனை அழிக்கிறதுக்கு அனுப்பிச்சாக்கா இவன் போனான் பாரு, என்ன ஆச்சு?
ஆ
தக்கன் தட்டம் தக்கனை அழுக்கிட்டு போனா பாரு, அழுக்க போகவே இல்லை.
ஆ போல ஊண்டிய துணுங்கிறார்.
அப்படியே ஒண்டியோ துணு துணுங்குறான். ரெண்டாவது முருகப்பெருமான் அனுப்பிச்சாங்க.
ஆ
அவனுக்கு ரெண்டு நாட்டிய மாதர்களை விட்டான்.
ஆ
அவன் டான்ஸ் ஓடுகிறான், நாட்டியத்தை பார்த்துங்கிறான்.
அந்த டான்ஸை பார்த்துனுங்கிறாரு.
ஆ பிறகு என்ன செய்தார்?
ஆ எதை செய்தார் ஈஸ்வரன்?
என்னுடைய தந்தை ஈசனோ என்னை அழைத்து, மகனே வீரபத்ரா, உன்னுடைய அண்ணன் விநாயகர் சென்றான், முருகப்பெருமான் சென்றான், சத்திகாபுரி சென்று தக்கனை அழிப்பதற்காக சென்றவர்கள் இதுவரைக்கும் வரவில்லை அப்படி என்று நினைத்தார்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ நடித்தார்.
அப்படி என்று நினைத்து மகனே வீரபத்ரா என்று அழைத்தார்.
ஆ ஆ
என் கையில வீரவாளை கொடுத்தார். கொடுத்து தக்கனை அழித்து விட்டு வா அப்படின்னு சொன்னார்.
ஆ ஆ ஆ யாரு நீயா?
வேற போனாண்டா கோபத்தோடு. ஆமா, போன கோபத்துல என்ன பண்ணான் தெரியுமா?
ஆ ஆ
ஒரே வெட்டா வெட்டினேன். எங்க அண்ணன் தலைமை ஓடி போச்சு.
நீ போய் வெட், நீ வெட்டுறதுக்கா?
விநாயகா விநாயகர் போய் பாதாள லோகத்தில் வீந்து போச்சு.
விநாயகர் தலைவர் வந்தது. ஆ ஆ ஆ ஆ சக்கரை.
பாதாள லோகத்தில் வீந்து போச்சு. சென்றேன், தக்கனை அழித்தேன். யார? தக்கனை அழித்தேன்.
ஆ ஆ ஆ
அழித்து விட்டு பிறகு வரும் பொழுது பார்த்தா எங்க அண்ணங்காரன் முண்டமாகுது. பிறகு என்ன செய்தார்?
ஐயோ, என்ன செய்தார்?
தந்தையே, நான் சென்றேன் கோப குறியோடு கோப குறியோடு சென்று விநாயகருடைய சிரசை துண்டித்தேன் அப்படின்னு சொன்ன பாரு.
ஆ சிவன் பகத். ஆ ஆ
பார்த்தா அவனுக்கு சிரம் இல்லை.
ஐயோ.
அதனால மகனே, அப்படி என்றால் எந்த அதாவது வந்து ஒரு பெருத்த அதாவது யானையாக இருக்கணும்.
ஆ ஆ
அந்த யானை வடக்கு முகமாக தலை வைத்து பார்த்துக்கணும்.
ஆ ஆ வடக்கு திரும்ப.
எங்க வடக்கு பார்த்த மாதிரி இருக்கணும்.
ஆ
அவருடைய சிரசை வெட்டி கொண்டு வந்து உன்னுடைய அண்ணனுக்கு வைன்னு சொன்னான்.
ஆ ஆ
சென்று அந்த வடக்கு புறமாக அமர்ந்து கொண்டிருந்த யானையை அவருடைய சிரசை துண்டித்து எங்க அண்ணனுக்கு கொண்டாந்து வச்ச விநாயகனுக்கு.
ஆ ஆ ஆ
அதான்டா ஆனமுகம்.
விநாயகனுக்கு அதான் ஆனமுகம். ஆ ஆ
அதான் யானை முகம் வந்து. அதனால் அன்று சென்ற தக்கனை அழிப்பதற்காக என்னை உட்பணம் செய்தார் யார்?
ஆ ஆ
எனது தந்தை ஈசன். யாகத்திலே பிறந்ததால் அகோர வீரபத்திரே.
ஆ அகோர வீரபத்திரை.
அப்படி இருக்க என்னுடைய தாய் யாரு?
ஆ ஆ உங்க தாய்.
என் தாய் பார்வதிதேவி அழிக்கப்பட்டால் என் தாயை கடுபட சிறப்பட்டு அம்மா.
ஆ ஆ.